வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வடக்கு பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான சைட் காட்ட போகிறேங்க. இந்த சைட்டு கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பல்லடத்துலேருந்து தாராபுரம் ரோட்லைங்க. கரெக்டாக பல்லடத்துலேருந்து 8வது கிலோமீட்டர்லைங்க இந்த தண்ணீர் பந்தல் பஸ் ஸ்டாப்புங்க. இது உங்களுக்கு தாராபுரம் போகிற எல்லா மெயின் பஸ்ஸுமே நின்று போகிற இடம் தான் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியே நடந்து ஒரு தூரத்தில் இந்த சைட் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இப்போது பல்லடத்துலேருந்து தாராபுரம் ரோடுங்க, தாராபுரம் பஸ் ரோட் காட்டிட்டு இருக்கு உங்களுக்கு. அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடியே நான் நின்று இருக்கேன் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் சுலோச்சனா காட்டன் மில்லு உங்களுக்கு, ஸ்பின்னிங் மில் இது. இந்த ஸ்பின்னிங் மில்லுக்கு நேர் ஆப்போசிட்டில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. இந்த ஸ்கூலோடைய பேக் சைடில் சைட் அமைஞ்சிருக்குங்க. ஸ்கூல் ஒட்டியே சைட் லேஅவுட் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்குங்க, பெட்ரோல் பங்க் இருக்குங்க, 1 கிலோமீட்டர் பெட்ரோல் பங்க் இருக்குங்க. எஸ்பி பேங்க் இருக்குது உங்களுக்கு. எஸ்பிஐ பேங்க் உங்களுக்கு பக்கத்தில் 1 கிலோமீட்டர் நடந்து ஒரு தூரத்தில் பேங்க் அமைஞ்சிருக்குங்க. இந்த தடம் பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 16 அடி தடங்க. இந்த சைட்டுக்கான தடம் தான் இதுங்க உங்களுக்கு. இந்த சைட்டுக்கு வேற ஒரு தடம் இருக்குங்க, உங்களுக்கு 30 அடி தடம் இருக்குங்க. அது கொஞ்சம் சுற்றி வர மாதிரி 1 கிலோமீட்டர் போய் வர மாதிரி இருக்கு உங்களுக்கு. ஆனால் மெயின் ரோட்லேருந்து இது 16 அடி தடம் இருக்குங்க. இந்த 16 அடி தடம் பார்த்தீங்கன்னா ஒரு 500 அடிக்கு தாங்க உங்களுக்கு. 500 அடி உள்ளே வந்துமே லேஅவுட் வந்துடும் உங்களுக்கு. இப்போ தார் ரோட்லேருந்து இங்கே நிற்கிற இந்த லேஅவுட் உங்களுக்கு. லேஅவுட்டோட டேங்க்குங்க இது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி கரண்ட்டு எல்லா சௌகரியமும் இருக்கிற ஏரியாங்க உங்களுக்கு. கரண்ட்டு தண்ணி ரன் எல்லாமே இருக்குது உங்களுக்கு. வீடுக்கான ஏரியா தான். சூப்பரான சைட்டு உங்களுக்கு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற சைட்டுங்க. இது உள்ளே வர்றது 16 அடி தடங்க. 30 அடி தனி 30 அடி தடம் தனியாக இருக்குது உங்களுக்கு. 35க்கு 65 இந்த சைட்டோட அகல் நீளம் உங்களுக்கு. இந்த சைட்டு நான் காட்டிட்டு இருக்க சைட்டு தாங்க. ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா 2,25,000 ரூபா சொல்கிறாங்க. Dtcp approval சைட்டுங்க. 5 சென்ட்டுங்க. 35க்கு 60 அகல் நீளம் உங்களுக்கு. Dtcp approval சைட்டுங்க. ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா 2,25,000 ரூபா சொல்கிறாங்க உங்களுக்கு. இங்கே 1 கிலோமீட்டரில் பேங்க் அமைஞ்சிருக்குங்க. பெட்ரோல் பங்க் 1 கிலோமீட்டர் இருக்குங்க. பஸ் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நடந்து போகிறதுக்கு பஸ் ஸ்டாப்புங்க. கரண்ட்டு தண்ணி எல்லாமே அமைஞ்சிருக்குங்க. பல்லடத்துலேருந்து 8 கிலோமீட்டர் தாங்க. இந்த சைட் தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். சைட் வந்து நேரில் பாருங்கள். பிடிச்சிருந்தா விலையை அனுசரித்து பேசி வாங்கி தருங்க. பார்த்தீங்கன்னா இந்த தென்னந்தோப்பட்டி 30 அடி தடம் வருது உங்களுக்கு. அது கொஞ்சம் ஒரு கிலோமீட்டர் லாங் உள்ளே போய் வர மாதிரி இருக்கும் உங்களுக்கு கட் ரோட்டில். ஆனால் பஸ் ரோட்லேருந்து இந்த மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 அடியில் இந்த லேஅவுட்டுக்கு வந்துடலாம். நான் காட்டிட்டு இருக்கிற சைட்டே தான் உங்களுக்கு. இந்த சைட் தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணிட்டு சைட்டை வந்து நேரில் பாருங்கள். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான சைட்டு உங்களுக்கு. டிடிசி பப்போட இந்த விலை கண்டிப்பாக கிடைக்காது உங்களுக்கு. இன்வெஸ்ட்மெண்ட் காட்டுங்க, இல்லை வீடு கட்டணும்னாலும் நல்ல சைட் தாங்க. ஏன்னா பக்கத்தில் வீடு இருக்குங்க, கரண்ட்டு தண்ணி எல்லாமே இருக்குது சைட்டுக்குள்ளே. நம்பிக்கையோடு அந்த சைட்டு வாங்கலாம். நீங்கள் தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணிவிட்டு சைட்டை வந்து நேரில் பாருங்கள். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை நம்பிக்கையோடு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றிங்க.